அனைவருக்கும் வணக்கம். தமிழக முதல்வர் Jayalalitha கடந்த செப்டம்பர் 22ஆம் தேதி காய்ச்சல் மற்றும் நீர்ச்சத்து குறைவு காரணமாக சென்னையில் உள்ள Apollo மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறார். கடந்த 44 நாட்களாக அவர் சிகிச்சையில் இருப்பதால் விரைவில் குணமடைந்து வீடு திரும்ப AIADMK தொண்டர்கள் பிரார்த்தனை செய்து வருகின்றனர். Jayalalithaவிற்கு பிசியோதெரபி சிகிச்சையும் அளிக்கப்பட்டு வருகிறது. கடந்த அக்டோபர் 21ஆம் தேதி வெளியிடப்பட்ட மருத்துவமனை அறிக்கையில் முதல்வர் தற்போது பேசுகிறார், உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கிறது என்று தெரிவித்து இருந்தது. முதல்வர் Jayalalitha உடல்நிலை குறித்து தினமும் AIADMK செய்தி தொடர்பாளர்களும் இன்று செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் அமைச்சர் சி.
பேசி வருகிறார்.
Ponnaian, Apollo மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் முதல்வருக்கு நுரையீரல் தொற்று முழுவதும் கட்டுப்படுத்தப்பட்டு உள்ளது. அபாய கட்டத்தை அவர் தாண்டிவிட்டார், நன்றாக சுவாசிக்கிறார் என்று கூறினார். கடந்த ஒரு வாரமாக முதல்வர் Jayalalitha கஞ்சி உணவு சாப்பிட்டு வருகிறார். அவருக்கு சிகிச்சை அளிப்பவர்களுடன் தற்போது பேசி வருகிறார் என்று AIADMK மூத்த தலைவரும் செய்தி தொடர்பாளருமான Ponnaian கூறியுள்ளது AIADMK தொண்டர்களுக்கு ஆறுதலை அளித்துள்ளது. நன்றி.